ஒரு ஈமான் உள்ளவருடைய வாழ்க்கையில், பொதுவாக மனித வாழ்க்கையில், அதே நேரம் ஒரு ஈமான் உள்ளவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக கவனம் எடுக்க வேண்டிய நான்கு இரகசியம் என்கின்ற பகுதிகள் இருக்கின்றன. இரகசியத்தோடு தொடர்புடைய நான்கு பகுதிகள் இருக்கின்றன. இந்த நான்கு பகுதிகள் தான் நாளை மறுமையில் எம்மை அழிக்கக்கூடிய அல்லது எம்மை காப்பாற்றக்கூடிய மிக உச்சகட்டமான செயல்பாடுகள் என்று சொல்லலாம். அது நமக்கும் நமது இறைவனுக்கு மாத்திரம் தெரிந்த ஒரு விஷயம். நமக்கும் நமது இறைவனுக்கு மாத்திரம் அவைகள் மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். பொதுவாக அதிலே மனிதர்கள் எந்த விதமான நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதனூடாகவும், அதிலே நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படியெல்லாம் நாம் அதில் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்பதில் மிக கவனமாக ஒரு முஃமின் என்ன செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். உண்மையிலேயே மனிதன் தனது நல்லவைகளை வெளிப்படுத்துவதிலும் கெட்டவைகளை மறைப்பதிலும் மிகவும் கவனம் எடுப்பான். பிறரது கெட்டவைகளை வெளிப்படுத்துவதிலும் அவனது நல்லவைகளை புறக்கணிப்பதிலும் மனிதனுடைய கவனம் என்ன செய்யும், அதே அளவிலே என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். இந்த நிலை பற்றி இஸ்லாம் பல இடங்களிலே பேசுவதை நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் அதிகமான மனிதர்களுடைய செயல்பாடுகளில் இது பற்றிய கவனங்கள் குறைவாகவே இருக்கின்றன. நாம் சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், மார்க்க அடிப்படையில் வலியுறுத்தப்பட்ட எச்சரிக்கப்பட்ட இடங்களை சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், முக்கியமான நான்கு இடங்களை நாங்கள் இதிலே உணரலாம். ஒன்று, பிறரை பற்றி நாம் பேசக்கூடிய இரகசியங்கள், நஜ்வா என்று Quran என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. பிறரை பற்றி நாம் நன்மை என நினைத்து பேசக்கூடிய இரகசியங்களை பற்றி Quran என்ன செய்கிறது, பேசுகிறது. பிறருக்காக, பிறருடைய தேவைகளுக்காக நாம் பேசக்கூடிய இரகசியங்கள் என்கின்ற ஒரு பகுதி, பிறரை பற்றி பேசக்கூடிய இரகசியங்கள். இரண்டாவது, பிறரை பற்றி நாம் குறை பேசி, புறம் பேசி, அவதூறு சொல்லி நாம் பேசக்கூடிய ரகசியங்கள். ஒன்று, பிறருடைய நலவு என்ற அடிப்படையில் நம்ம பேசக்கூடிய ரகசியங்கள். இரண்டாவது, புறம் பேசி அவர்களை பற்றி அவதூறு சொல்லி குறை சொல்லி நாம் பேசக்கூடிய இரகசியங்கள். மூன்றாவது, எமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட செயல்பாடுகள், மோசமான பாவங்கள், நாம் இவைகளை இரகசியமாக மறைமுகமாக மறைத்து வைத்திருக்கக்கூடிய பாவங்கள். வெளிப்படையாக செய்யக்கூடிய பாவங்கள் என்று ஒன்று உண்டு. ஆனால் மறைத்து வைக்கக்கூடிய ஒரு வெட்கத்தின் காரணமாக மறைத்து செயல்படக்கூடிய பாவங்கள். இரண்டாவது, நாம் மறைத்து செய்யக்கூடிய நல்ல அமல்கள். அது நமக்கும் நமது இறைவனுக்கு மாத்திரம் தெரிந்த தர்மங்களாக இருக்கலாம், நல்ல செயல்பாடுகளாக இருக்கலாம், வழிகாட்டல்களாக இருக்கலாம், முயற்சிகளாக இருக்கலாம், அல்லது ஒரு கண்ணீர் துளியாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். அது நமக்கும் நமது இறைவனுக்கும் தெரிந்த விஷயங்கள். இந்த நாளிலேயே நாம் மிகவும் பலகீனமாக இருக்கக்கூடியது நான்காவது தான். இதில் ரகசியம் உண்டு இருக்குமா என்று சிந்திக்கக்கூடிய அளவில் எமது செயல்பாடுகள் என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். இந்த நான்கும், நான் சொன்ன இந்த நான்கும் மனித வாழ்க்கையிலே சம்பந்தப்படக்கூடிய ஒரு ஈமானுடையவனுடைய ஈமானை பாதிக்கவும் அதிகரிக்கவும் செய்யக்கூடிய முக்கியமான பகுதிகள். மறுமை நாளில் இறைவனிடத்திலே எம்மை காப்பாற்றுவதற்கு உதவக்கூடியதும் இதுதான், எம்மை அழிப்பதற்கு உதவக்கூடியதும் இதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, நாம் பிறரை பற்றி பேசக்கூடிய நல்லது என்று நினைத்து பேசக்கூடிய இரகசியங்கள். இரண்டாவது, பிறரை பற்றி நாம் பேசக்கூடிய அதாவது புறம், அவதூறுகள், குறை சொல்லல்கள். மூன்றாவது, எமது வாழ்க்கையில் நாம் வெட்கத்தின் காரணமாக மறைத்து செய்யக்கூடிய பாவங்கள். நான்காவதாக, நாம் எமக்கும் எமது இறைவனுக்கும் மத்தியிலே வைத்திருக்கக்கூடிய நல்ல செயல்பாடுகள், அமல்கள், இறைவனுக்காக செயல்பட்ட அந்த அமல் சாலைகள். அன்புள்ள சகோதரர்களே, இதிலே நாம் எப்படி இருக்கிறோம் என்று என்றைக்காவது ஒரு அதாவது முஹாசபா செய்து எம்மை சிந்திக்க செய்து சரியாக இருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், நம்ம மிகவுமே அலட்சியமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இதுதான். மிகவுமே அலட்சியமாக இருக்கக்கூடிய பகுதி இதுவாகத்தான் என்ன செய்யும் இருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, மறுமையுடைய விசாரணைகள் சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா செய்திகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அல்லாஹு தாலா முக்கியமாக இந்த பகுதிகளை சொல்லி காட்டுகிறார். யௌம துபுல சராயிர், அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இரகசியங்கள் வெளிப்படுத்தப்படக்கூடிய நாளில், சோதிக்கப்படக்கூடிய நாளில். யௌம துபுல சராயிர், மறுமை நாளுடைய முக்கிய சிஃபத்துக்களில் ஒன்றாக, முக்கிய பண்புகளில் ஒன்றாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். யௌம துபுல சராயிர், நமது சரீராக்கள், நமது ரகசியங்கள் சோதிக்கப்படக்கூடிய நாளில், வெளிப்படுத்தப்படக்கூடிய நாளில். அந்த நாளில் மனிதன் நிறுத்தப்பட்டு தனது வாழ்க்கையில் மனிதர்களுக்கு மறைக்கப்பட்ட, மனிதர்களால் அறிய முடியாத, எமக்கு மாத்திரமே தெரிந்த அந்த நிகழ்வுகள் சோதிக்கப்படக்கூடிய நாளில், அந்த ரகசியங்கள் சோதிக்கப்படக்கூடிய நாளில் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால் அது எவ்வளவு அதாவது முக்கியமான ஒரு பகுதி. வபதாலஹும் மாலம் யகூனு யஹ்தசிபூன், அவர்கள் எண்ணி பார்க்காதவைகள் எல்லாம் அவர்களுக்கு தோன்றும் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அவர்களுக்கு வெளிப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு இடம். அதே போல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், மாலிஹாதல் கிதாபிலா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா. என்ன ஏடு இது, எந்த ஒரு பெரியது சிறியது என்று பார்க்காமல் எல்லாவற்றையும் இது கணக்கில் வைத்திருக்கிறதே. எந்த ஒரு பெரியது சிறியது என்று பார்க்காமல் எல்லாவற்றையும் கணக்கில் வைத்திருக்கிறதே என்று மனிதன் பிரமிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்குள்ள இந்த டெக்னாலஜி தொழில்நுட்பத்தை வைத்து நம்ம பிரமித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இறுதி நாள் என்பது எமக்கு எவ்வளவு ரகசியங்களை என்ன செய்யும், அது இறைவனுடைய ஆற்றலினூடாக வெளியே கொண்டு வந்து சேர்க்கும் என்று நினைத்து பாருங்கள். சாதாரணமான இந்த சிப்புகளை எல்லாம் நினைத்து பெருமைப்படக்கூடிய இந்த மனிதன் இறைவனுடைய ஆற்றல் இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய விஷயத்திலேயே மனிதன் ஆச்சரியப்படுறான். நாளை மறுமையில் எல்லா செயல்களையும் எமது செயல்களையும் வடிவத்தில் முன்னால் கொண்டு வந்து வைக்கப்படுகிற நாளில், அவைகளை மனிதன் பார்க்கின்ற நாளில் எப்படிப்பட்ட ரகசியங்களை நாம் சோதிக்கப்படுவோம் என்று நினைத்து பாருங்கள். வவஜது மா அமிலு ஹாதிரன், அவர்கள் செய்த அனைத்து செயல்களையும் முன்னால் காண்பார்கள்.
அனைத்து செயல்களையும் முன்னால் காண்பார்கள் அல்லாஹ் தாலா சொல்கிறான் என்றால் எழுத்து வடிவில் அல்ல, ஏட்டு வடிவில் அல்ல, அதை செயல் வடிவில் அவர்கள் என்ன செய்வார்கள், காண்பார்கள் என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே மறுமையுடைய முக்கியமான ஒரு பகுதியாக அல்லாஹு தாலா இதை சொல்லுகிறான் என்றால், மறுமையிலே முக்கியமான ஒரு சிஃபத்தாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான் என்றால் ஒரு முஃமின் எப்படி இதில் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இந்த உலக வாழ்க்கையை சொல்லுகிற நேரத்தில் கூட அல்லாஹு தாலா அதாவது வஹஷியர் ரஹ்மான பில் கைப், மன் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், அதாவது கைபிலே மறைவான நேரங்களில் இறைவனை அஞ்சியவர் அல்லாஹு தாலா சொல்கிறான். யாருக்கு சுவர்க்கம் என்று சொல்கிற நேரத்தில் சிஃபத்தை அல்லாஹு தாலா சொல்கிற நேரத்தில் மறைவான நேரத்தில் இறைவனை அஞ்சியவர், தனிமையில் இறைவனை அஞ்சியவர் என்ற பண்பை அல்லாஹு தாலா சொல்கிறான். காரணம், பகிரங்கமாக அஞ்சுவதில் நயவஞ்சகரும் ஈமான் கொண்டவர்களும் சமமாக இருப்பார்கள். தனிமையில் அஞ்சுவதில் தான் ஒரு நயவஞ்சகனுக்கும் மூமினுக்கும் இடையிலான ஒரு வித்தியாசமே அந்த இடத்துல தான் என்ன செய்கிறது, வரப்போகிறது. இதில் நாம் சரியாக இருக்கிறோமா என்று கேட்டால், அதிகமான மனிதர்கள் தங்கள் குணத்தை சரி செய்வதிலும் தங்களது நடவடிக்கைகளை சரி செய்வதிலும் வணக்க வழிபாடுகளை சரி செய்வதிலும் எதில் கவனம் செலுத்துகிறார்கள் என்றால் பிறர் நோக்கக்கூடிய விஷயத்தில் தான், மற்றவர்கள் பார்க்கிற விஷயத்தில் தான் அதிக கவனம் செலுத்துகிறார்களே தவிர பார்க்காத வேளைகளில் அதிகம் கவனம் செலுத்துவது கிடையாது. இதுதான் உண்மை. நமக்கு நாமே சமாதானம் செய்து கொண்டாலும் சரி, நமக்கு நாமே தேற்றிக் கொண்டாலும் சரி, தனிமையில நின்று நீங்க நினைத்து பாருங்கள் எது உண்மை என்று சொல்லி. ஒருவர் உங்களை கோபம் கொள்ளக்கூடிய மனிதர் என்று ஏசிவிட்டார்னு வைங்களேன், உடனே நமக்கு கோபம் வரக்கூடாது என்று சரி செய்பவர்களை விட கோபப்பட்ட இடத்தை சரி செய்கின்றவர்கள் தான் அதிகம். அந்த இடத்துல நான் கோபப்பட்டதுக்கான இதுதான் காரணம், அதுதான் காரணம், இல்லைன்னா நான் கோபப்பட்டிருக்க மாட்டேன், நான் அப்படிப்பட்ட பண்புள்ளவன் அல்ல என்று சொல்லி அந்த இடத்துல போன பெயரை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுக்கின்றவர்கள் தான் அதிகமே தவிர, எனக்கு ஏன் இந்த கோபம் வந்தது, இப்படி வரக்கூடாது என்று அதை சரி செய்ய முயற்சி எடுப்பவர்கள் குறைவு. அந்த பெயரை காப்பாற்றுவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சியை தான் நீங்கள் அதிகமாக காண்பீர்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும்.